உங்களுக்கு தெரியுமா பலஸ்தீனில் என்ன நடக்குதுன்னு?
இன்றைக்கு உலகத்துல மிக பெரும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது பலஸ்தீன் விவகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச இந்த விவகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி மிக பெரும் ஒரு விவகாரமாக மாற்றமடைந்து இன்று பலஸ்தீனத்தில் பல உயிர்கள் உண்ண உணவின்றி தங்களது உயிர்களை நீத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பலஸ்தீன்ல உணவு இல்லாம பலர் அவதிப்பட்ட நேரம் ஒரு நாளைக்கு சிறுவர்கள் மூணுல ஒருத்தர் பாதிப்படைஞ்சிக்கிறாங்க. அதே நேரம் தங்குற இடங்களை பார்த்தேன்னு சொன்னால் எண்பது வீதத்துக்கு அதிகமான இடங்கள் செயலிழந்து தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் தொண்ணூத்தி நாலு வீதத்துக்கு மேல வைத்தியசாலைகள் இயங்க முடியாத நிலையில இருக்குது.
இவ்வளவு கஷ்டத்தோட வாழ்ற பலஸ்தீன மக்களை நினைவுபடுத்துற விதமாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி பொரல்லை மயான சுற்றுவட்டத்துக்கு அருகாமையில நாங்கள் எல்லாரும் ஒன்று கூட தயாராக இருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் இந்த மிகப்பெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பலஸ்தீன மக்களோடு ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பலஸ்தீன மக்கள் தனியாக இருந்தாலும் அவர்களோடு உலக மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம் என்பதை உலகம் அறிய செய்வோம். இனிமேலும் மௌனம் வேண்டாம், பலஸ்தீனர்களோடு நாங்கள் இருக்கின்றோம். பாருங்கள், ஒன்றாய் பலஸ்தீனத்துக்காய் குரல் கொடுப்போம்.